வெற்றிக்கு உழைத்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தக்கூடிய நேரடி நியமனத்திற்கான பதவிகள் தொகுதி மூன்று, தொகுதி நான்கு, தொகுதி ஏழு பி மற்றும் தொகுதி எட்டு. இந்த நான்கு நியமனங்களுக்கும் தமிழானது கட்டாய பாடமாக நியமிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக தேர்வு எழுதுவோர் தமிழ் அல்லது ஆங்கிலத்தில் நூறு வினாக்களுக்கு விடையளிப்பதற்கான வாய்ப்பு இருந்தது. ஆனால் தற்பொழுது தமிழுக்கும் தமிழருக்கும் முன்னுரிமை கொடுக்கக்கூடிய வகையில் தமிழ் கட்டாய மொழி தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வாக மாற்றப்பட்டுள்ளது. பெரும்பான்மையோரின் வெற்றிக்கு தடையாக இருப்பது அடிப்படைகளின் மீது சரியான புரிதல் இன்மையே. எனவே நாம் அடிப்படைகளை முதலாவது நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும். கட்டாய தமிழ்மொழி தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வுக்கான பாடத்திட்டத்தின் தரம் என்பது பத்தாம் வகுப்பு வரையிலானது. இப்பாடத்திட்டத்தில் மொத்தம் மூன்று பகுதிகள் உள்ளன. அவை பகுதி அ இலக்கணம், பகுதி ஆ இலக்கியம் மற்றும் மூன்றாவது பகுதி இ தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் என்பதாகும். இவற்றுள் முதலாவது முக்கியமான பகுதி என்பது பகுதி அ இலக்கணம். இங்கு மனனம் செய்வதற்கான வாய்ப்பு என்பது மிக மிக குறைவு. புரிதல் இருந்தால் மட்டுமே பயன்பாட்டு அடிப்படையில் கேட்கக்கூடிய வினாக்களுக்கு நாம் விடையளிக்க முடியும்.
பாடத்திட்டம் என்ற நோக்கில் பார்க்கும்போது பிரமிப்பாக தோன்றினாலும் இப்பாடத்திட்டத்திற்கான தரம் என்பது ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரையிலான தமிழ் மட்டுமே என்பதால் தன்னம்பிக்கையுடன் படித்தால் வெற்றி என்பது நிச்சயம். விடாமுயற்சி வியக்கத்தக்க வெற்றி. தொடர்ந்து பாடத்திட்டத்தில் விளக்கமும் தெளிவும் பெற எம் வலையொலியை பின்பற்றுங்கள். நன்றி, வணக்கம்.